இதுல சார் 8 சனி ஆயில் கண்டம், ஆயில் கண்டம் வராது. ஆயில் காரகன் ஆயில் ஸ்தானத்துல 8ஆம் இடத்துல உட்காரும் போது ஆயில் கண்டம் யாருக்கும் வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீட்டுல உட்காரும் போது தீய பலன்கள் கம்மியாகத்தான் இருக்கும். புரியுதா? கும்பராசி கும்பலகணத்துக்கு வந்து போட்டு அடிச்சிருப்பாங்க, ஏழரை சனி போட்டு அடிச்சிருக்கோம். இப்ப அவங்களுக்கு கூட நல்லதான் நடக்கும். ஏன்னா இவர் வந்து உட்கார்றது குருவோட வீடு இல்லையா? ஃபர்ஸ்ட் கும்ப வீடு, அவர் வீடு தான் தான் என் வீடு, நான் பண்றதை நான் சொல்றதை நீ கேட்கணும் பாரு. இப்ப இவர் போய் இன்னொருத்திட்டு உட்காரும் போது பலன்கள் மாறுபடும். சரி, ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த கேதுக்கு என்ன சார் பரிகாரம் நான் பண்றதுன்னா, கேதுக்கு வந்து விநாயகர் தவிர சிறந்த வழிபாடு கிடையாது. சங்கட சதுர்த்தி விரதம் இருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சங்கட சதுர்த்தி விரதம் இருக்கும்போது என்ன பண்ண, ராகுவும் சேர்த்து கேட்டுக்கோ விநாயகர்கிட்ட, எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சர்ப்பசாந்தி பூஜை பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேதுக்கு. புரியுதா? அஷ்டம சனினா என்னன்னு சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாணவரா இருக்கேன் சார், நான் படிச்சுட்டு இருக்கேன் சார், என்ன சார் பண்ணா? மாணவருக்கு கல்வியை தவிர வேற எதுவும் முக்கியம் கிடையாது. இந்த காலகட்டத்துல கல்வியில நம்ம வந்து பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். புரியுதா? நம்ம இது வந்து கொஸ்டின் வரணும், படிச்சிருப்போம், வராம போது வாய்ப்பு நிறைய இருக்கு. புரியுதா? எப்பவும் ரெடியா இருந்துக்கோங்க. படிப்புல கவனமா இருங்க. சிலருக்கு மறந்து போற வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற நேரத்துல பார்த்தா உடல் உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற நேரத்துல பார்த்தா தொண்டை கட்டிக்கிறது, சளி வைக்கிறது, வாயில புண்ணாகிறது, இது மாதிரி அமைப்புல ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால உடல்ல கவனமா இருந்துக்கோங்க. புரியுதா? உங்களுக்கு படிப்பை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதனால படிப்புல எப்பவுமே பி ரெடி. இது மாணவர்களுக்கு. இல்லத்தரசிகளுக்கு எப்படி சார் இருக்கணும்? இல்லத்தரசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புல செல்வங்கள் சேர்ற அமைப்பை நான் பார்க்க போறேன். செல்வங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய சேமிப்புகள் உயரும். கணவன் மனைவி அந்நூன்யம் நன்றாக இருக்கும். ஆனா ராகு கேது பேச்சுக்கு பிறகு மூன்றாம் நபர் வந்து உங்கள் கணவரையோ உங்கள் மகன் யார் எது சொல்ல நம்ப வேணும். உங்களுக்கு தெரியும் உங்கள் கணவர் எப்படி, உங்க மாமியார் எப்படி, யார் என்ன சொன்னாலும் நீ நம்ப வேண்டாம். மூன்றாம் நபர் குறுக்கீடுகள் உங்களோட கணவன் மனைவி உறவுக்குள்ள வேண்டாங்கிறது என்னோட ஒப்பீனியன். சரி, அடுத்தபடியா சீனியர் சிட்டிசனுக்கு எப்படி சார் இருக்கு? இப்போ சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா 8ல சனியை வச்சுக்கிட்டு 7ல ராகு வச்சுக்கிட்டு நம்ம ஜென்மத்துல கேது வச்சு நீங்க பண்றதுங்கிறது அந்த அளவுக்கு உசிதமா நான் பார்க்க போறேன். என்ன பண்றமோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டே வாங்க. பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய லெவல்ல முதலீடு பண்றேன், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். புரியுதா? என்ன பண்றது பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த சனி பேச்சு காலத்துல சனியோட கெடுதல் எப்படி குறைக்கணும்? சனி இருக்கிறது ஜலராசின்னு சொல்லக்கூடிய மீன வீட்டுல சனி இருக்காரு. அப்போ நம்ம என்ன முக்கியமா இருக்கணும்? இந்த 8 சனி வண்டி வாகன விபத்தோடு சேர்ந்து என்ன பண்ண போறாரு? நீர் சம்பந்தமான பிரச்சனையை ஏற்படுத்த போறாரு. தண்ணியில கவனமா இருங்க. சீனியர் சிட்டிசனா இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஆறு ஏரியாங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நம்ம இந்த காலத்துல போய் நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்றது, மேலேருந்து கீழே குதிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் மாணவர்கள் சரி சிறு வயதுகளை யாருக்கும் சரி உசிதம் கிடையாது. நீர்நிலை கவனமா இருந்துக்கோங்க, அது என்ன வகையா இருந்தாலும் சரி. அடுத்தபடியா இந்த